வணக்கம். Welcome to SSN ஆன்மீகம். நான் உங்கள் சங்கரநாராயணன். மூலதோ பிரம்மரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபிணே அக்ரதே சிவரூபாய விருட்சராஜாய தே நமஹ. விருட்சராஜன் என்றால் மரங்களின் அரசனாக விளங்கும் அரச மரமாகும். எல்லா கோயில்களுமே அரச மரத்தை உடையதாக இருக்கும். இந்த அரச மரத்தின் சிறப்பு என்னவென்றால், அறிவியல் பூர்வமாக முழு நேரமும் ஆக்சிஜனை வெளியேற்றும் மரமாக கூறுகிறார்கள். புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் கிடைத்ததாக கூறுகிறார்கள். அந்த போதி மரம் அரச மரம்தான் என்று சூடாமணி நிகண்டு என்னும் நூலில் கூறப்பட்டுள்ளது. இந்த அரச மரத்தை காலையில் 8 மணிக்குள் சுற்றி வர வேண்டும் என்று நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஜோதிட ரீதியாக பார்ப்போமானால் அரச மரம் சனியின் அம்சமாக விளங்குகிறது. அதாவது குரு கொடுத்தால் சனி தடுப்பார், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று கூறுவார்கள். அதனால் அரசமரத்தை சுற்றி வந்தால் சனி தோஷமும் நீங்குவதாக கூறுகிறார்கள். சூரியன் தேரில் உள்ள 7 குதிரைகளின் அம்சமாக அரசமரம் விளங்குவதால் இந்த அரசமரத்தை 7 முறை வலம் வர வேண்டும். அத்துடன் உதய காலத்தில் பூஜிப்பது மிகவும் முக்கியமாகும். விஞ்ஞான ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் பார்ப்போமானால் பெண்களுக்கு உண்டான மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்ய வல்லதாக இந்த அரசமர காற்று விளங்குகிறது. அத்தோடு சூலகத்தை சீராக்குவதாகவும் அரசமரம் விளங்குகிறது. இதனால் காலையில் 8 மணிக்குள் அரசமரத்தை வலம் வருவது மிகச் சிறப்பாகும். அத்துடன் அமாவாசையும் திங்கட்கிழமையும் சேர்ந்து வரும்போது அமா சோமவாரம் என்று சொல்வார்கள். இந்த அரசமரத்தை 108 முறை வலம் வந்து அருள் பெற்றால் மிகச் சிறப்பானதாக பெண்களுக்கு விளங்கும் என்று கூறப்படுகிறது. சர்வே ஜனாக சுகினோ பவந்து.